பிரான்சில் விடுமுறை நாட்களில் நோய்வாய்ப்படும் ஊழியர்களுக்கு அவர்களது சம்பள விடுப்புகளை ஒத்திவைக்கும் உரிமை இருப்பதாக உயர்நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியுள்ளது. ஐரோப்பிய விதிமுறைகளுடன் ஒத்துப்போகும் வகையில் பிரான்ஸ் உயர்நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. எனினும் உரிய சுகாதார ஆவணங்களுடன் நிரூபிக்கப்படும் நோய்வாய்ப்புகள் மட்டுமே இந்த உரிமைக்குட்படும் என்பதை வலியுறுத்துகிறது. இந்த தீர்ப்பு கடந்த புதன்கிழமை வெளியிடப்பட்ட செய்திக்குறிப்பில் உறுதிப்படுத்தப்பட்டது. சம்பள விடுப்பின் நோக்கம் ஓய்வு மற்றும் முழுமைக்குமான ஓய்வு நேர அனுபவத்தை வழங்குவதாகும். எனவே நோய்வாய்ப்பு ஏற்பட்டால் ஊழியருக்கு அதன் நன்மையிலிருந்து ஏமாற்றப்படக்கூடாது என நீதிமன்றம் விளக்கியுள்ளது. இந்த தீர்ப்பு மூலம் பிரான்ஸ் அரசாங்கத்தின் தீர்வுகளை ஐரோப்பிய ஒன்றிய விதிகளுக்கு ஏற்ப ஒழுங்குபடுத்தியுள்ளது. இதனால் சுகவீன விடுப்பு சம்பந்தமான அறிவிப்புகள் ஊழியர்களால் நேரடியாக மேலாளருக்கு வழங்கப்பட வேண்டும். அதன் அடிப்படையில் விடுப்புகள் மீண்டும் திட்டமிடப்படலாம் என்று கூறப்படுகிறது. மேலும் மற்றொரு முக்கிய தீர்ப்பில் ஒரு ஊழியர் ஒரு வாரத்தில் சம்பள விடுப்பு எடுத்திருந்தாலும் அவர் அந்த வாரத்தில் 35 மணி நேரம் பணியாற்றவில்லை என்பதற்காக கூடுதல் நேர ஊதியத்தை மறுக்க முடியாது என்று நீதிமன்றம் தீர்மானித்துள்ளது. இது ஊதிய விடுப்பை எடுப்பதை ஊக்கப்படுத்தும் உரிமைக்கெதிரான நிதி தடையாக கருதப்படுகிறது. இந்த இரண்டு தீர்ப்புகளும் பிரான்சின் பணியாளர் உரிமைகளுக்கான முக்கிய முன்னேற்றமாக பார்க்கப்படுகின்றன.